உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் லாபம் அடைஞ்சதா நஷ்டம் அடைஞ்சதா அப்படின்றத எதை வச்சு கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய வசூல் மட்டும் கிடையாதுங்க. ஸோ அந்த படத்துடைய பட்ஜெட் எத்தனை கோடி எடுத்திருக்காங்க, ஸோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் எத்தனை கோடி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு விற்றுருக்காங்க, ஸோ அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு போனதுக்கப்புறம் தேட்டரில் எத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கு இப்படின்றதெல்லாம் வச்சு தான் அந்த படம் பார்த்தீங்கன்னா லாபமா நஷ்டமா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு தல அஜித்துடைய விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா லாபமா நட்டமா அப்படின்றதுக்கு இப்போவே நமக்குள்ள ஏகப்பட்ட ஹிண்ட் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹோமுக்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை தான் ஈட்டி தந்திருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரிக்கிற சத்யஜோதி ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா தனுஷ் வச்சு அடுத்த ரெண்டு படங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ப்ரொடக்ஷன் நம்பர் 34, ப்ரொடக்ஷன் நம்பர் 35 அப்படின்னு. இப்போ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தனுஷ் வச்சு ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதே பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாசம் படம் லாபத்தை தான் ஈட்டி தந்திருக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு அப்படின்றத நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுதுங்க. ஸோ இப்போ இந்த விஸ்வாசம் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த அறம் படத்தை தயாரிச்ச கேஜேஆர் ஸ்டுடியோஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாசம் படத்துக்கான தமிழ்நாடு ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரைட்ஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 கோடியிலிருந்து 51 கோடி வரைக்கும் சேல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கிடைச்சிருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விஸ்வாசம் படத்துக்கான பிசினஸ் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 11 கோடிக்கும், கோயம்புத்தூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் போயிருக்காமா. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா லாபத்தை தான் ஈட்டி இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெகுவாக போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய தேட்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் தாங்க இந்த விஸ்வாசம். ஸோ பேட்டை அப்படின்ற ஒரு படம் கிளாஷ் ஆனாலுமே கூட இந்த விஸ்வாசம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்றது இது மூலமே நமக்கு தெரியுதுங்க. ஸோ ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா பேட்டை படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் என்னதான் அதிகமாக இருந்தாலும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்துக்கான எப்படி ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுத்துட்டீங்களா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.